கோபத்தில் எது கிடைத்தாலும் வீசி எறிய எல்லோராலும் முடியும். ஆனால் அந்த கோபத்தையே வீசி எறிய ஒரு சிலரால் தான் முடியும். வாக்குவாதங்களை விட கலந்துரையாடலே சிறந்தது. ஏனெனில் வாக்குவாதங்கள் யார் சரியென தேடும், கலந்துரையாடலோ எது சரியென ஆராயும். நல்ல மனைவி அமைவதெல்லாம் கடவுள் கொடுத்த வரம் அல்ல, அவளின் பெற்றோர்கள் வளர்த்த விதம். உன்னை மதிப்பவர்களிடம் தாழ்ந்து பேச வேண்டும். உன்னை மிதிக்க நினைப்பவர்களிடம் வாழ்ந்து பேச வேண்டும். ஒரு அன்பு கிடைக்க எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், ஆனால் அது உண்மையானதாக இருக்க வேண்டும். நடுத்தெருவில் நிற்கும் நிலை வந்தாலும் யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் சற்று ஓரமாகவே நில்லுங்கள். பிறரிடம் எதற்காகவும் கையேந்தக்கூடாது. பிறரிடம் கையேந்தி வாழ்பவன் தன்னைத்தானே விலைப்படுத்திக் கொள்கிறான். நல்ல லட்சியங்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதற்காகவே உங்களை மனிதனாக கடவுள் படைத்திருக்கிறார். குறிக்கோளின்றி வெறுமனே வாழ்வதில் அர்த்தமில்லை. ஒரு புன்னகை மிகவும் சக்தி வாய்ந்தது. நம்மை நேசிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியாய், வெறுப்பவர்களுக்கு தண்டனையாய். வேஷம் போடும் உறவுகளுக்கு மத்தியில் உண்மையான பாசம் தோற்றுத்தான் போகிறது. மதிகெட்ட மனதுக்கு தெரியவில்லை அது பாசமல்ல வேஷம் என்று. ஒருவர் செய்த தீமைக்காக அவரை வெறுக்காமை வேண்டும். ஆனால் அவர் செய்த நன்மைகளை மறவாமை வேண்டும். நம்மிடம் தோன்றும் கோபத்தை விட்டுவிட வேண்டும். பிறரது முன்னேற்றத்தை தடுக்கும் தவறான செயல்களை ஒழித்தல் வேண்டும். காரணமின்றி அன்பு வைத்தது நமது முதல் தவறு. எல்லோரிடமும் உண்மையாக இருந்தது நம் இரண்டாவது தவறு. மற்றவர்களும் நம்மைப் போலத்தான் இருப்பார்கள் என்று நினைத்தது நம் மூன்றாவது தவறு. உன்னை யாரும் வெறுத்துவிட்டு போகட்டும், நீ யாரையும் வெறுக்காதே. உன்னை பார்த்து ஜன்னலை சாத்தியவர்களுக்கும் சேர்த்தே நீ உன் வாசற்கதவுகளை திறந்து வை. மனைவியை எங்கும் விட்டு கொடுக்காத கணவன், கணவனிடம் எதையும் மறைக்காத மனைவி, நண்பர்கள் போன்ற பிள்ளைகள், இவையாவும் அமைந்தால் வாழ்க்கை சொர்க்கமே. யோசித்துவிட்டு ஒரு செயலை தொடங்கும்போது செவிடாய் மாறிவிடுங்கள். ஏனெனில் உற்சாகமான வார்த்தைகளை விட கேலிச் சொற்கள் தான் அதிகமாக இருக்கும். வரலாற்றில் வெற்றி பெறுபவனுக்கும் இடம்பெற முடியும், தோல்வி அடைந்தவனும் இடம்பெற முடியும். ஆனால் வேடிக்கை பார்ப்பவனால் ஒருபோதும் இடம்பெற முடியாது. முட்டாள்தனத்தால் ஏமாந்தவர்களை விட இரக்க குணத்தால் ஏமாந்தவர்களே இன்று அதிகம். ஏனெனில் இது பச்சோந்திகளும் துரோகிகளும் வாழும் பூமி. ஏதாவது வரம் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறோம் கடவுளிடம். வாழ்வதென்பதே வரம் என்பதை எப்போது புரிந்து கொள்ளப் போகிறோம்? ஒரு பிரச்சனை முற்றுகிறது என்றால் அது முடியப் போகிறது என்று அர்த்தம். பிரச்சனை முற்றுவதை எண்ணி பயப்படாதே, ஒரு வழியாக அது முடிவுக்கு வருகிறதே என்று தைரியமாக இரு.
உன்னால் ஒருவர் மனம் உடைந்து அதை இறைவனிடம் முறையிட்டு அழும் நிலைக்கு ஒருபோதும் கொண்டு வந்து விடாதே. உடைக்கப்பட்ட மனங்களின் வேண்டுதல்கள் இறைவனிடத்தில் அத்தனை பலமிக்கவை. உன்னை விரட்டி விரட்டி தண்டிக்கக்கூடியவை. பகைவனை கூட துணிவுடன் எதிர்கொள்ளலாம். ஆனால் இனிக்க இனிக்க பேசி முதுகில் குத்தும் உறவினர்களை மட்டும் நம்பாதீர்கள். எந்த ஒரு தனித்துவமும் தேவையில்லை. சாதாரணமாக வாழ்ந்து முடித்து விடுவதே இன்றைய நாட்களில் பெரும் சாதனைதான். மீண்டும் ஒரு முறை முகம் பார்த்து பேச வேண்டியிருக்குமே என்ற ஒரே காரணத்திற்காகவே நம்முடைய பல கோபங்கள் தற்கொலை செய்து கொள்கின்றன. திரும்ப பெற முடியாதவை உடலை விட்ட உயிர், பேசிவிட்ட வார்த்தை, கடந்துவிட்ட நாட்கள், இழந்துவிட்ட இளமை, கொடுத்துவிட்ட வாக்கு. உன்னை குறை கூறும் பலருக்கும் நீ நல்லவன் என்பதை நிரூபிப்பதை விட உன்னை நம்பும் சிலருக்கு நல்லவனாக இரு, அது போதும். பார்ப்பவன் என்ன நினைப்பான் என்று பயத்துடன் வாழாதீர்கள். படைத்தவன் என்ன நினைப்பான் என்று பயந்து வாழுங்கள். அதுதான் வாழ்க்கை. அறிவாக பேசுபவர்களை விட பரிவாக பேசுபவர்களிடமே மனம் அதிகம் பேச விரும்பும். நாம் தேவையில்லை என்று சிலர் நம்மை நினைக்க துவங்கும் முன் விலகி நிற்க கற்றுக்கொள்வது நல்லது. இவர்கள் ஏன் இப்படி என்று வருந்துவதை விட இவர்கள் இப்படித்தான் என்று விலகிவிடுவது நிம்மதி. துன்பத்தில் இருப்பவனை உடனே போய் பார்க்க வேண்டும். செல்வத்தில் இருப்பவனை அவன் கூப்பிட்டால் மட்டுமே போய் பார்க்க வேண்டும். ஏதோ பிறந்து விட்டோம் என்று வாழாதீர்கள். இனி பிறக்கப் போவதில்லை என்று நினைத்து வாழுங்கள். நீ தனிமையில் இருக்கும்போது உனக்கு என்ன தோன்றுகிறதோ அதுதான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கும். காத்திருங்கள், எல்லோருடைய வேஷமும் ஒரு நாள் நிச்சயம் களையும். கூட இருந்தவர்களின் நெருக்கம் சில காலம், கூடி பேசி மகிழ்ந்ததும் சில காலம், இக்கூட்டில் இருக்கும் உயிரும் சில காலம், இன்னும் சற்றும் யோசித்தால் எல்லாமே சில காலம். எல்லா உறவுகளும் கண்ணாடி மாதிரித்தான். நான் எப்படி பழகுகிறோமோ அப்படித்தான் அதன் பிம்பங்களும் விழும்.